பஞ்சப்பூர், பஞ்சப்பூர், பஞ்சப்பூர். அட ஆமாங்க, திருச்சி பஞ்சப்பூர் பேருந்து நிலையத்திலிருந்து ஜஸ்ட் 10 மினிட்ஸ். எவ்வளவு? வெறும் 10 நிமிஷம். ஆன்ரோட் ப்ராப்பர்ட்டி. சும்மா அதிரடியாக அட்டகாசமாக புது ப்ராஜெக்ட் லான்ச் பண்ணியிருக்கோம். டேட் தெரிஞ்சுக்கணுமா? கம்மிங் 14 தாங்க. இன்னும் ஏன் வெயிட் பண்ணுறீங்க? ஃபுல் வீடியோ பாருங்கள், ப்ரைஸை தெரிஞ்சுக்கோங்க. And this is MV Builders and Promoters. இது உங்கள் சேனல். உங்கள் பொன்னான கரங்களால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் வியூவர்ஸ், எல்லாருக்கும் அற்புதமான காலை வணக்கம். நான் உங்க engineer manikandan பேசுறேன், MV Builders and Promoters YouTube சேனல்ல இருந்து. நம்ம யூடியூப் சேனல் மூலியமா உங்க எல்லாரையுமே மீட் பண்ணி ரொம்ப நாள் ஆயிடுச்சு, ஆல்மோஸ்ட் ரொம்ப மாசம் ஆயிடுச்சுன்னே சொல்லலாம். அது சில பல விஷயங்கள் இருந்துச்சு, சில வேலைகள் இருந்துச்சு, ரொம்ப கொஞ்சம் பிஸியா ஒர்க் ஷெடியூல்ல போயிட்டு இருந்ததுனால என்னால் கண்டினியூஸா உங்களுக்கு வீடியோஸ் போட முடியல. அண்ட் உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ப்ராப்பர்ட்டியும் கொடுக்க முடியல. அதனால கொஞ்சம் டிலே ஆகி போயிட்டு இருந்துச்சு. அண்ட் ஆல்மோஸ்ட் ஓகே, இப்போ எல்லாருமே வந்துட்டு திருச்சியில வந்துட்டு ஒரு பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட், ஒரு ரெசிடென்ஸ் இதை நோக்கியே போயிட்டு இருக்காங்க. எல்லாருக்குமே தெரியும் பஞ்சப்பூர் ஒரு பஸ் ஸ்டாண்ட் வரப்போகுது. இது நானே ஆல்மோஸ்ட் ஒரு 3-4 வீடியோஸ் போட்டிருக்கேன், 3-4 ப்ராஜெக்ட்ஸ் பண்ணிட்டோம். எல்லா ப்ராஜெக்டும் சக்சஸ்ஃபுல் தாங்க, சும்மா சொல்லக்கூடாது. பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து நார்த்து, வெஸ்ட், ஈஸ்ட், சவுத் 4 பக்கமும் ப்ராஜெக்ட் பண்ணோம். 4 பக்கமும் ப்ராஜெக்ட் சக்சஸ் தான். எல்லா இடத்துலயுமே கண்டிப்பா இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இமீடியட்டா க்ளோஸ் ஆகுது, போய்கிட்டே தான் இருக்கு. இதுக்கெல்லாம் ரீசன் என்ன நினைச்சீங்கன்னா, ஏன்னா அந்த பஞ்சப்பூர்ன்ற ஒரு லொகேஷன்ல நம்ம பஸ் ஸ்டாண்ட் வரப்போகுதுன்றதை கண்ணு முன்னாடி பார்த்துட்டோம். இதே ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி நாங்க அந்த வீடியோஸ் பண்ணும்போது நிறைய பேர் என்கிட்ட கேட்டாங்க, நம்மகிட்ட பிளாட் வாங்கினவங்க கூட டவுட்டா கேட்டாங்க, ஏன் மணி ஒருவேளை பஸ் ஸ்டாண்ட் இங்க வரலன்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நாங்க அதுக்கு என்ன சொன்னோம்னா, இங்க வந்து ஒரு 100 acre இடம் ஒதுக்கிட்டாங்க சார். ஸோ அந்த 100 acre இடத்துல கவர்மெண்டோட இடம் இருக்கு, அப்ப அந்த இடத்துல பஸ் ஸ்டாண்ட் வரும், அப்படி இல்லைனாலும் வேற ஏதாவது ஒரு கவர்மெண்ட் ப்ரொபோசல் வரும்னு சொன்னோம். அதுதான் உண்மையும். ஏன்னா இப்ப ஆல்மோஸ்ட் நம்ம பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட் அமைஞ்சிருக்கக்கூடிய திருச்சி மதுரை தேசிய நெடுஞ்சாலையில பாத்தீங்கன்னா கவர்மெண்டோட இடங்கள் கிட்டத்தட்ட ஒரு 100 + 100 100ன்னு ஒரு 300 acre தனித்தனியா பிரிச்சு ஒதுக்கி வச்சிருக்காங்க. இது எல்லாத்துக்குமே ஒவ்வொரு ஷெடியூல்ஸ் போட்டுருக்காங்க. இது எல்லாமே நமக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா பஞ்சப்பூர்ன்றது பஸ் ஸ்டாண்டை பேஸ் பண்ணது மட்டும் கிடையாது. அந்த சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்டை இங்க தூக்கி அவுட்டர் புறநகர் பேருந்து நிலையம் போடுவாங்க. அதனாலதான் இந்த ரோடு இவ்வளவு டெவலப் ஆகுது, இவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட் வருதுன்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா தப்புங்க. இதை பத்தின விவரம் தெரிஞ்ச எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்திலேயே உங்களுக்கு ஒரு பன்முனை பேருந்து நிலையம், அதாவது மப்சல் பஸ் ஸ்டாண்டு பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்டுக்கு அடுத்துதான் வருது, மப்சல் பஸ் ஸ்டாண்டு வைக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம ட்ரேட் சென்டர்னு சொல்லுவாங்க. ட்ரேட் சென்டர் பத்தி நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இப்ப மத்திய கலந்தாய்வு கூட்டம் எம்பி முதற்கொண்டு வந்து ஒரு மீட்டிங் போடுறதுக்கு ஏற்ற ஒரு ட்ரேட் சென்டரும் இந்த ரோட்ல தான் பண்றாங்க. அது இல்லாம ஒலிம்பிக் ஸ்டேடியம் நம்ம இன்னும் இது வரைக்கும் நம்ம தமிழ்நாட்டுல கொண்டு வரல ஒலிம்பிக் ஸ்டேடியம். அதுக்கான பிளான் வந்து இங்க போட்டிருக்காங்க. ஒரு இடம் கண்டிப்பா இருக்கு, மாசான இடம். அதுல ஒலிம்பிக் ஸ்டேடியம் வருதோ இல்லையோ கண்டிப்பா, ஆனா கவர்மெண்டோட ஒரு பெரிய ப்ரொபோசல் வரும். அது இல்லாம ஒரு IT park ஒண்ணு பெருசா பண்ற பிளான்ல இருக்காங்க. சேம் இதே ரோட்ல அது ஆல்ரெடி அழுந்துன்ற இடத்துல நம்ம ஐடி பார்க்கும் பண்ணியிருக்காங்க. ஆல்மோஸ்ட் construction முடிஞ்சு ஒரு 90% முடிஞ்சிருக்கு, இன்னும் எக்ஸிக்யூட் பண்ணல. ஸோ இதுவும் ரெடியா இருக்கு. இது இல்லாம இன்னும் சில ப்ராஜெக்ட்ஸ் பஞ்சப்பூர் ரோட்ல பண்ணிட்டு தான் இருக்காங்க. அது எல்லாமே நமக்கு தெரியும், போயிட்டு தான் இருக்கு. அந்த நம்ம காந்தி மார்க்கெட்ல இருக்கக்கூடிய வெஜிடபிள் மார்க்கெட்டையும் தூக்கி நம்ம வெளியில போடுற பிளான் பண்ணி இந்த ரோட்ல தான் அதுக்கான பொசிஷன் கொடுத்துருக்காங்க. இது எல்லாத்தையுமே நீங்க பார்த்துருக்கீங்க. ஸோ இது எல்லாமே சேர்ந்து குமுலேட்டிவா இந்த ரோட்ல அமைஞ்சதுனால தாங்க திருச்சி மதுரை தேசிய நெடுஞ்சாலைக்கு இன்னைக்கு இவ்வளவு வேல்யூ. நீங்க ஃபேஸ்புக் ஓப்பன் பண்ணாலும் சரி, இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ணாலும் சரி, யூடியூப் ஓப்பன் பண்ணாலும் சரி, இல்ல ஜஸ்ட் நியூஸ் பேப்பர் எடுத்து பாத்தீங்கன்னாலும் சரி, எல்லா இடத்துலயுமே பஞ்சப்பூர் plot வேண்டுமா, பஞ்சப்பூர் plot வேண்டுமா அப்படின்னு போட்டுட்டே இருக்காங்க. எல்லாருமே பார்த்துட்டு தான் இருக்கீங்க. என்னன்னா இவ்வளவு டிமாண்ட் பார்த்தா இதுக்கான ரீசன் இவ்வளவுதாங்க. எல்லாமே 600 ரூபாயில ஆரம்பிக்குதுன்றாங்க, 700 ரூபாயில ஆரம்பிக்குதுன்றாங்க, 1000 ரூபாயில இருக்குன்றாங்க. ஆனா நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு சைட் போட்டோமே, அமோகா டவுன்ஷிப்னா, அதோட வீடியோ உங்களுக்கு அப்லோட் பண்ணல, அப்ப கொஞ்சம் பிஸி ஷெட்யூல் போயிட்டு இருந்துச்சு. அந்த அமோகா டவுன்ஷிப்ல பர்ச்சேஸ் பண்ணவங்களுக்கு தெரியும், சைட்டை பார்த்தவங்களுக்கு தெரியும். நம்மளோட ரேட் வந்து 1700ல இருந்து ஸ்டார்ட் பண்ணோங்க. 1750ல இருந்து ஸ்டார்ட் பண்ணோம். நம்ம லான்ச் பண்ண அன்னைக்கே சைட்டு க்ளோஸ் ஆனிச்சுங்க, எல்லாருக்குமே தெரியும். லான்ச் பண்ண அன்னைக்கே போனுச்சு. என்னப்பா 600 ரூபாய்க்கு இடம் போட்டுருக்குன்றாங்களே, ஆனா நீங்க 1700 ரூபாய் போட்டு எப்படி வித்தீங்க அப்படின்னு கேட்கும்போது, நீங்க 600 ரூபாய்க்கு இடம் போட்டேன்னு சொன்னவங்களோட இடத்த போய் முதல்ல நேர்ல பாருங்க, பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஏன்னா சிலர் என்ன பண்றாங்கன்னா போன்ல பேசும்போது, அட என்னப்பா அங்க 600 ரூபாய்க்கு இடம் போட்டிருக்காங்கன்னு போட்டிருக்காங்க, நீ 1700 1800 ரூபான்னு சொல்றீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க ஆனா நேர்ல எதையும் பார்த்துருக்க மாட்டாங்க. உண்மையிலே plot பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க எல்லாத்தையும் விசிட் பண்ணுவாங்க, அவங்களுக்கான டிஃபரன்ஸ் தெரியும். ஏன்னா நம்ம ப்ராஜெக்ட் எப்படி இருக்குன்றத அந்த வீடியோல நான் காட்டல. இப்ப நம்ம அடுத்து பண்ண போகக்கூடிய நம்ம ரெயின்போ சிட்டி வீடியோ இதுல நான் காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோ இன்ட்ரடக்ஷன் நீங்க பார்க்கும்போதே பார்த்துருப்பீங்க, தொடர்ந்து பஸ் லாரின்னு எல்லாமே போயிட்டு இருந்திருக்கும். அதுல நிறைய கவர்மெண்ட் பஸ்ஸும் பார்த்துருப்பீங்க, மப்சல் பஸ்ஸும் பார்த்துருப்பீங்க, லோக்கல் பஸ்ஸும் பார்த்துருப்பீங்க. ஏன்னா இந்த ரூட் வந்துட்டு ரொம்பவே பீக்கான ரூட்டுங்க. திருச்சி மதுரை NH, அந்த NH மேலதான் நம்ம நிற்கிறோம். உங்களுக்கு 24/7 பஸ் ஃபெசிலிட்டி அவைலபிளா உண்டு இந்த ரோட்ல. பஸ் ஸ்டாப் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப பக்கம். ஃபாத்திமா நகர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துலதான் நம்மளோட இப்போ புது லேஅவுட் பார்க்க போறோம். நீங்க பாக்குற இந்த ஒரு ஆர்ச் என்ட்ரன்ஸ் ஓரளவுக்கு நம்ம கிராண்டா கொஞ்சம் நீட்டா சூப்பரா பண்ணி கொடுத்துருக்கோம். பாத்தீங்கன்னா தெரியும், என்ட்ரன்ஸ்லயே உங்களுக்கு ப்ராப்பரா ஒரு வைடரான ரோடை கொடுத்து செக்யூரிட்டி கேபின் தனியா கொடுத்து சிசிடிவி பொசிஷன் வர மாதிரி சூப்பரா பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த சைட் நீங்க இதே சைட்டை இதே ஒரு 2 மாசம் இல்ல ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடி இந்த இடத்துக்கு வந்து இந்த லேஅவுட்டை நீங்க பார்த்து இருந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த லேஅவுட் உங்களுக்கு பர்ச்சேஸ் பண்ணணுமா அப்படின்னு ஒரு டவுட் வந்திருக்கும். என்ன ரீசன் பாத்தீங்கன்னா, இந்த ப்ராஜெக்ட் நம்மளோட டேக் ஓவர் ப்ராஜெக்ட் தாங்க. இந்த டேக் ஓவர் ப்ராஜெக்டை நாங்க எடுத்து ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு 4-5 மந்த் இருக்கும். 4-5 மந்த்துக்கு அப்புறம் நாங்க ஒரு 2 மந்த் தான் இந்த சைட்டுக்கு ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கு முன்னாடி இந்த சைட்ல ஜஸ்ட் ஒரு எம்டி தார் ரோடு மட்டும் போட்டுருந்துச்சு. டிரைனேஜ் லைன் கூட போடல, இபி லைன் இல்ல, காமனா நார்மலா பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்க பண்ணியிருந்ததுல அண்ட் அவங்க பண்ணியிருந்த சில பல legal details and approval details இது எல்லாத்துலயுமே டிராபேக் வச்சு அவங்க சேல் பண்ணும்போது அவங்களால அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ண ப்ரைஸ்ல இந்த இடத்த சேல் பண்ணி முடிக்க முடியல. அவங்க ஒருவேளை இந்த இடத்த கம்மியா கொடுத்துருந்தாங்கன்னா கண்டிப்பா போயிருக்கும். ஆனா அதுல என்ன பிரயோஜனம்? காசு போட்டு வாங்கினவங்களுக்கு கம்மியா கொடுத்து என்ன பிரயோஜனம்? அதனால அவங்களால அதை சேல் பண்ணவும் முடியல. அதே ப்ராஜெக்டை நம்மகிட்ட கொடுக்குறாங்க. நம்மளோட ஸ்டைல் பத்தி உங்களுக்கு தெரியும். இது வரைக்கும் நான் 4-5 வீடியோ சேம் இதே ரோட்லேயே போட்டிருக்கேன். எல்லா சைட்டும் எப்படி இருக்கணும் அதே மாதிரிதான் இந்த சைட்டும் இருக்க போதுங்க. அதே மாதிரி நம்மளோட ஸ்டைல்ல ஃபுல்லாவே எடுத்தது நாங்க அப்படியே விற்கிறோம்னு எதையுமே ஸ்டார்ட் பண்ணலை. இங்க எல்லாத்தையுமே மாத்தணும். இந்த சைட்டோட டோட்டல் லுக் 3 மாசத்துக்கு முன்னாடி இந்த சைட்டை பார்த்த யாராவது ஒரு கஸ்டமர் இருந்தீங்கன்னா கண்டிப்பா திருப்பி வந்து பாருங்க, நீங்களே அந்த சேஞ்சஸ் பாப்பீங்க. வாங்க அப்படியே சைட்குள்ள போய் பார்ப்போம். இப்ப நம்மளோட இந்த புது லேஅவுட்குள்ள இருக்கும். லேஅவுட்டோட என்ட்ரன்ஸ்ல பாத்தீங்கன்னா 40 ஃபீட் கான்கிரீட் ரோடு பண்ணிருக்கோம். பாத்தீங்கன்னா தெரியும், நல்ல ஒரு வைடரான ரோடு. இதை நீங்க திங்க் பண்ணும்போது ஆல்மோஸ்ட் 60 ஃபீட் இருக்க மாதிரி இருக்கும். நீங்க ஒரே சமயத்தையே ஒரு 3 வெஹிக்கிள் வந்து தாராளமா போக முடியும். அந்த அளவுக்கு ஒரு நல்ல வைடரான ரோடு தான் நம்ம பொசிஷன் கொடுத்துருக்கோம். அது இல்லாம டிரைனேஜ் லைன் ஃபெசிலிட்டி பண்ணியிருக்கோம். பாத்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாவே உங்களுக்கு கான்கிரீட் வால்ஸ்ல பண்ணி உங்க கனெக்ஷன் வந்து ஹைவேல போய் கனெக்ட் ஆகுற மாதிரி நீட்டா கொடுத்துருக்கோம். நாளைக்கு இந்த ரோட்ல டிரைனேஜ் லைன் ஃபெசிலிட்டி வரும்போது உங்க ரோடை பேக்க வேண்டிய எந்த விதமான அவசியமும் இருக்காது. அது மட்டும் இல்லாம நீங்க மரங்கள் வைக்கணும்னா அதுக்கு பொசிஷன் கொடுக்கணுன்றதுனால அதுக்கும் நம்மளே பொசிஷன் கான்கிரீட் ரோட்ல நம்மளே பேத்து விட்டு கரெக்டா உங்களுக்கு ஒரு ஹோல் மாதிரியும் கொடுத்துட்டோம். அண்ட் இந்த சைட்டுக்குள்ள பாத்தீங்கன்னா தெரியும், ஆல்ரெடி இபி லைன்ல உள்ள வந்துருச்சுங்க. ஃபுல்லாவே உங்களுக்கு இபி லைன் பொசிஷன்ஸ் இருக்கு. அண்ட் வாட்டர் பொறுத்த வரைக்கும் நாங்க வாட்டர் டேங்க் இங்க கட்டி வச்சிருக்கோம். ஸோ நீங்க காவேரி வாட்டர் வரும்போது இந்த லைன்ல யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த லைன்ல காவேரி வாட்டர் போயிட்டு தான் இருக்கு. அதனால வாட்டர் டேங்கும் கட்டி வச்சிருக்கோம். ஆனா சைட்டுக்கு பின்னாடி பாத்தீங்கன்னா இங்க ஒரு பில்டிங் தெரியுது இல்லைங்களா, இது வந்து உங்களுக்கு ட்ரிபிள் ஐடின்னு சொல்லுவாங்க. அதாவது Indian information technology IT company ஒண்ணு வந்தாலே அதுக்கு வந்துட்டு நிறைய ஒரு டிமாண்ட்ஸ் இருக்குன்னு சொல்லுவாங்க. இது ஐடி கம்பெனிக்கு தேவையான நம்மள மாதிரி ஒரு யங்ஸ்டர்ஸ் உருவாக்கக்கூடிய ஒரு பெரிய காலேஜுங்க. இது ஆல்மோஸ்ட் சொல்ல போகணும்னா தமிழ்நாட்டுல இங்க மட்டும்தான் இருக்கு ட்ரிபிள் IT college. அதை பத்தி டீட்டெயில் தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே தெரியும். அந்த சைட்டு வந்து ஜஸ்ட் ஒரு 10 நிமிஷம் டிராவல்ல உங்களுக்கு பஸ் ஸ்டாண்ட்ல இருக்கு. அந்த டீ கடைங்க, ஹோட்டல்ஸ் எல்லாமே அவைலபிள் தாங்க. நம்ம அமோகா டவுன்ஷிப்பும் இதுக்கும் ஜஸ்ட் ஒரு 2 கிலோமீட்டர் தான் ஆகும். நான் சொன்ன மாதிரி பஸ் பொசிஷன்ஸ் போயிட்டு இருக்கு, பாத்தீங்கன்னா தெரியும்.
அது மட்டும் இல்லாம ஃபாத்திமா நகர் வந்து ஜஸ்ட் ஒரு 4 கிலோமீட்டர் நீங்க போனீங்கன்னாக்கா டோல் பிளாசா வந்துடும், விராலிமலை டோல் பிளாசா வந்துடும். அங்கிட்டு தாண்டி போனீங்கன்னா விராலிமலை டெம்பிள் வந்துடும். ஸோ இந்த லொகேஷன் வந்துட்டு கரெக்டா நம்ம பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து உங்களுக்கு ஒரு 10 to 15 minutes travel, அதிகபட்சம் 10 கிலோமீட்டர் தூரம். இந்த பக்கம் உங்களுக்கு விராலிமலை போவதுக்கு அதே 10 to 15 minutes travel, அதிகபட்சம் ஒரு 10 கிலோமீட்டர். இதே மாதிரி ஒரு சென்டரா அமைஞ்சக்கூடிய ஒரு சூப்பர் இடம், ரெசிடென்ஸுக்கு ஆப்டான இடம். வாங்க உள்ள அப்படியே ஒரு வியூ பார்ப்போம். நம்ம 40 ஃபீட் ரோடு வழியா சைட்டுக்குள்ள என்ட்ரி ஆனோம்னா உள்ள டிவைடிங் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 33 ஃபீட்லையும் அந்த சப் டிவைடு எல்லாமே 23 ஃபீட்லையும் கொடுத்துருப்போம். பாத்தீங்கன்னா இந்த லேஅவுட்ல பெரிய ஒரு பிளஸ் பாயிண்ட் நீங்க பார்க்கலாம். எல்லா பிளாட்டுமே நார்த் அண்ட் சவுத்லயே இருக்கும். நோட் பண்ணீங்கன்னா தெரியும், அதிகபட்சம் வெஸ்ட் உழுகாத மாதிரி நம்ம ப்ராப்பரா பிளான் பண்ணி இந்த லேஅவுட்டை பிரிச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ அது ஒரு பெரிய அட்வான்டேஜுங்க. அது இல்லாம இந்த இடம் ஃபுல்லாவே நாங்க பார்க்குக்காக ஒதுக்கியிருக்கோம். ஸோ லேஅவுட்ல பார்க்கா கொடுத்த இடத்தைய எம்டியா பார்க்கா விடக்கூடாது, அதுதான் நம்மளோட ஸ்டைல். எல்லாமே வந்துட்டு கவர்மெண்ட் போய் டிடிசிபிக்கு மூவ் பண்ணா சம் பிளேசஸ் வந்து பார்க்குக்குன்னு விடணும், சில பொசிஷன்ஸ் விடணுன்றதெல்லாம் ரூல். அதுக்காக தான் பார்க் விடுவாங்க. ஆனா எல்லாரும் அதை பண்ணி கொடுக்கறது இல்லை. ஆனா எங்க கம்பெனி பத்தி உங்களுக்கே தெரியும், நாங்க எங்களுக்கு என்ன இடம் கிடைக்குதோ அதுல எவ்வளவு பெஸ்டா பண்ண முடியுமோ, எவ்வளவு பிரைசிங்ல பெஸ்டா பண்ண முடியுமோ அதுக்கேற்ற மாதிரி பண்ணி கொடுப்போம். அதை தான் இங்கேயும் பண்ணிட்டு இருக்கோம். பாத்தீங்கன்னா தெரியும், ஜிம் இந்த பார்க்குக்கு அண்ட் ஓப்பன் ஜிம்முக்கு தேவையான எக்யூப்மெண்ட்ஸ் இறக்கி வச்சிருக்கோம். அது எல்லாத்தையுமே இங்க இன்ஸ்டால் பண்ணிடுவோம். அண்ட் நான் அடிக்கடி நம்மளோட எல்லா வீடியோஸுமே சொல்லியிருக்கேன், நாங்க எப்பவும் மண்ணை வந்து டம்ப் பண்ணி ஏத்த மாட்டோம் பிளாட்லன்னு அடிக்கடி நான் சொல்லியிருக்கேன். என்ன ரீசன்னா உங்களுக்கு ஃபுட்டிங், நீங்க காலம் ஃபுட்டிங் போடும்போது ஃபுட்டிங்கான குவாலிட்டி போயிடும், உங்க டெப்த் கிடைக்காது. அப்படின்றதுனாலதான் நாங்க எப்பவும் மண்ணை ஃபில் பண்ண மாட்டோம் சொல்லியிருக்கோம். இங்க நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், இது வந்து ஒரிஜினல் சைட்ல இருக்கு, நாங்க மண்ணை ஃபில் பண்ணல. ஆனா அது பார்க் வருதுன்றதுனால அங்க நாங்க மண்ணை ஃபில் பண்ணி ஹைட் பண்ணி காட்டியிருக்கோம். இந்த இடத்துல நான் மண்ணை ஃபில் பண்ணி ஹைட் பண்ணி காட்டினாலும் உங்களுக்கு பார்க்க பிளஸ்டா தான் தெரியும், பாசிட்டிவா தெரியும். ஆனா நீங்க நாளை வீடு கட்டும்போது ஆல்மோஸ்ட் 2 அடிக்கு உங்களுக்கு லூஸ் சாயிலே இருக்கும். அதுக்கு கீழே உங்களோட பக்கெட் வந்து 6 அடி தான் இறங்கும். அப்ப 4 அடி டெப்த் தான் கிடைக்கும். குவாலிட்டி ஆஃப் பில்டிங் கண்டிப்பா கிடைக்காது. இதே இந்த சாயில நீங்க ஒரு 4 அடி பறிச்சுட்டு ஃபில் பண்ணதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 6 அடிக்கு டெப்த் உங்க இது போயிடுக்கும், ரொம்ப குவாலிட்டியா இருக்கும். அதனாலதான் நாங்க சாயில ஃபில் பண்ற பழக்கத்தை வச்சுக்கலங்க. அது மட்டும் இல்லாம இந்த சைட்டை ஃபுல்லாவே காம்பவுண்ட் பண்ணிட்டோம். பாத்தீங்கன்னா தெரியும், சேஃப்டி வைஸ் உங்களுக்கு எந்த விஷயமே இருக்காது. ஏன்னா ஆல்ரெடி பின்னாடி காலேஜஸ் இருக்கு, ஸ்கூல்ஸ் இருக்கு, எல்லாமே இருக்கக்கூடிய ஒரு மேஜரான ஏரியா தான். அதுல வந்துட்டு உங்களுக்கு சேஃப்டிக்கு எந்த விஷயம் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தாலும் காம்பவுண்ட் போட்டு மேல ஃபென்சிங் லைன் முதற்கொண்டு எல்லாமே ப்ராப்பரா பண்ணி கொடுத்துருக்கோம். ஆல்மோஸ்ட் நம்ம லேஅவுட்டோட எண்டில் நிற்குவாங்க. ரொம்பவே சின்ன ஒரு லேஅவுட் தான் இது. டோட்டலாவே பாத்தீங்கன்னா ஒரு 165 பிளாட்ஸ் இருக்கக்கூடிய ஒரு சின்ன லேஅவுட் தான். அழகா NH மேல கிடைச்சிச்சுன்றதுனால நம்மளும் இதை எடுத்து அழகா பண்ணியிருக்கோம். டேக் ஓவர் ப்ராஜெக்டாவே இருந்தாலும் நம்மளோட ஸ்டைல்ல ரோடுல இருந்து எல்லாத்தையுமே மாத்திருக்கோம். ரோட் பாத்தீங்கன்னா தெரியும், நானும் எல்லா வீடியோலையும் இதை சொல்லியிருக்கேன், நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே இது தெரியும். இருந்தாலும் புதுசா பார்க்கவங்களுக்கு சொல்லணுமேன்றதுனால தான் திரும்பவும் சொல்றேன். அந்த கான்கிரீட்டோட குவாலிட்டி நீங்க பாருங்களேன், ஃபுல்லாவே இந்த லைனிங் பிரிச்சு இருக்கிறது எக்ஸ்பான்ஷன் ஜாயிண்ட்டுக்காக கிராக் வராம இருக்கணும். எங்க கம்பெனியும் ஒவ்வொரு சைட்டுக்கும் ஒவ்வொரு சைட்டு நாங்களும் இம்ப்ரூவ் ஆயிட்டே தாங்க வரோம். ஏன்னா நாங்க என்னென்ன பிரச்சனை ஃபேஸ் பண்ணுமோ அது எல்லாத்தையும் எடுத்து அதை கன்க்ளூட் பண்ணி கொண்டு வரோம். நீங்க கண்டிப்பா 20+ இயர்ஸ்க்கு நான் கேரண்டி தரேங்க. யார் கேரண்டி தராங்களோ நான் கேரண்டி தரேன். இந்த இடத்துல எவ்வளவு வெஹிக்கிள்ஸ் எவ்வளவு ஹெவி வெஹிக்கிள்ஸ் போனாலும் நீங்க எழுதி கூட வச்சுக்கலாம், கண்டிப்பா எந்த கிராக்கும் வராது. அப்படியே கிராக் வந்தாலும் ரோடு பேத்துட்டு போகாதுங்க. ஏன்னா கிராக் வராது கூட வெயில்னால கூட வரலாம், ஆனா ரோடு பேத்துட்டு போகாது. இதுக்கு நான் கேரண்டி தரேன், நீங்க எழுதி கூட வச்சுக்கோங்க. நம்ம லேஅவுட்டோட ஃபுல் கம்ப்ளீட் வாக் த்ரூ வீடியோவும் நீங்க பார்த்துருப்பீங்க. ஃபுல்லாவே ஓரளவுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு தான் நினைக்கிறேன். நல்லாவே ஒரு எக்ஸலண்டாக அமையப்பட்ட ஒரு ஆன் ரோடு ப்ராப்பர்ட்டி தான். நல்லா திருச்சி மதுரை NHல ஆன் ரோடு மேலே அமைஞ்சிருக்கு. சைட்டுக்குள்ள என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி வழக்கமாக 40 ஃபீட்ல வைடர் கான்கிரீட் ரோடு, உள்ள ஃபுல்லாவே உங்க 33 அடி ரோடு, 23 அடி ரோடு எல்லாமே கான்கிரீட் ரோடு தான் போட்டிருக்கோம். அந்த ஸ்ட்ரீட் லைட் பொசிஷன் சூப்பராக பண்ணி கொடுத்துருக்கோம். இபிலேருந்து பண்ணி கொடுத்துருக்கோங்க. அதுதான் மெயின். 3 ஃபேஸ் இபி சப்ளையோட ஸ்ட்ரீட் லைட் பொசிஷன் பண்ணியிருக்கோம். ஆனால் என்ட்ரன்ஸோட ஆர்ச் பார்த்துருப்பீங்க. அந்த ஆர்ச்சில் வந்துட்டு ப்ராப்பராக வந்துட்டு உங்களுக்கு செக்யூரிட்டி கேபின் கொடுத்து சிசிடிவி பொசிஷன் எல்லாமே கொடுத்துருக்கோம். சரி ஓகே, என்னடா ஃபுல்லாவே லேஅவுட் சம்மந்தமா பேசிட்டு திடீர்னு ஒரு வயல் முன்னாடி நிற்கிறேன்னு நீங்க நினைக்கலாம். இந்த வயல் பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டா நம்ம சைட்டுக்கு ஆப்போசிட்ல தான் இருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், சைட்டோட என்ட்ரன்ஸ் உங்களுக்கு தெரியும். அதுக்கு ஆப்போசிட்ல தான் பாத்தீங்கன்னா தெரியும். நல்லாவே ஒரு தண்ணி வளம் இருக்கக்கூடிய ஒரு மேஜரான ஏரியா தான். நல்ல ஒரு நெல் போட்டு இருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு தண்ணியோட குவாலிட்டி, மண்ணோட குவாலிட்டி இருக்கக்கூடிய இடம் நான் காட்டணும் தான் இந்த இடத்துக்கு வந்தேன். நான் சுத்தி பாத்தீங்கன்னா பக்கத்துல ஒரு கேணி இருக்கு. அந்த சுத்தி வீடுங்க தான் உங்களுக்கு பாத்தீங்கன்னா தெரியும். அந்த ஏரியா ஃபுல்லா பாருங்க, ஃபுல்லாவே உங்களுக்கு ரெசிடென்ஸ் இருக்கக்கூடிய இடம். நம்ம சைட்டுக்கு ஆப்போசிட்ல இருக்க இடம் ஃபுல்லாவே ரெசிடென்ஸ் இருக்கக்கூடிய இடம், விவசாயம் பண்ணக்கூடிய இடம். நல்ல தென்னை மரம், வயல், நெல் எல்லாமே போட்டக்கூடிய ஒரு வளமான பூமியில தான் நீங்க உங்களோட ப்ராப்பர்ட்டியை பார்த்துட்டு இருக்கீங்க. பொட்டல் காடுல நம்ம பார்க்கல, அது ரொம்ப முக்கியமான விஷயம். அதை காட்டணும்னா இந்த இடத்துல நான் உங்களுக்கு நின்று எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கேன். ஆனா ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி 600 ரூபாய்க்கு பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட்ல இடம் இருக்குன்னு சொல்ல நிறைய பேர் இருக்காங்க. They are not a scammers. நான் ஸ்கேமர்ஸ்னு அவங்க சொல்லலை. ஆனா அவங்க சொல்றாங்கன்னா நீங்க அந்த இடத்த போய் பாருங்க, எங்க இருக்குன்றதை பாருங்க. அந்த இடம் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா கண்டிப்பா வாங்கிக்கோங்க. ஆனா அந்த இடம் நம்ம இடத்துக்கு ஈக்குவலா இருக்காதுன்றதை மட்டும் நான் 100% அடிச்சு சொல்லுவாங்க. நம்மளோட ப்ராப்பர்ட்டிக்கான வேல்யூ நீங்க பார்க்கும்போது உங்களுக்கு ரியாலிட்டியில தெரியும். அண்ட் நம்மளோட சைட்டோட லான்ச்சிங் வந்து பாத்தீங்கன்னா கம்மிங் ஏப்ரல் 14 நம்ம தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு ஓப்பன் பண்ணலாம்னு இருக்கோம். அன்னைக்கு உங்களுக்கு ரேட் அண்ட் லேஅவுட் டீடைல்ஸ் நான் உங்களுக்கு கொடுத்துருவேன். அது வரைக்கும் நீங்க சைட்டை விசிட் பண்றேன்னா தாராளமா சைட் விசிட் பாஸ் போட்டு விசிட் பண்ணுங்க. ஏன்னா இங்க நிறைய ஸ்கேமர்ஸ் இருக்காங்க. இந்த ரோட் ஃபுல்லாவே வந்துட்டு லோக்கல் புரோக்கர்ஸ் அண்ட் மீடியேட்டர்ஸோட ஸ்கேம் அதிகமாவே இருக்கும். ஸோ நீங்க நம்ம சைட்டை பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா ப்ராப்பரா ஒரு கால் பண்ணுங்க. உங்க சைட்டை பார்க்கறதுக்கு வெஹிக்கிள் ஃபெசிலிட்டி கம்பெனிலேருந்து நாங்களே பண்ணி கொடுப்போம். இல்ல நீங்களே டேரக்டா வரணும்னாலும் ஜஸ்ட் ஒரு கால் பண்ணுங்க. உங்களுக்குன்னு ஒரு யூனிக் பாஸ் கொடுத்தோம். அந்த பாஸை நீங்க யூஸ் பண்ணி சைட்டை நீங்க தாராளமா விசிட் பண்ணலாம். விசிட் பண்ணிட்டு உங்களுக்கு வில்லிங்கா இருக்கக்கூடிய பிளாட்ஸை நம்ம செலக்ட் பண்ணி வச்சுக்கிட்டு நாங்க ரேட் அண்ட் லே அவுட் கொடுக்கும்போது அந்த ரேட் உங்களுக்கு கம்ஃபர்டபுளா இருக்கும் பட்சத்துல, ஏன்னா நீங்க எப்படியும் நம்ம ப்ராப்பர்ட்டி மட்டும் பார்க்க வர போவது இல்ல, இந்த ரோட்ல இருக்கக்கூடிய எல்லா ப்ராப்பர்ட்டியும் தான் பார்ப்பீங்க. அதுல நம்மளோட ரேட் உங்களுக்கு அஃபோர்டபுளா இருக்கான்றதை நீங்களே டிசைட் பண்ணுங்க. அந்த ரேட் உங்களுக்கு அஃபோர்டபுளா இருக்கும் பட்சத்துல கண்டிப்பா வந்துட்டு நம்ம புக்கிங் வந்து 21 அன்னைக்கு ஆரம்பிக்கலாம்னு இருக்கும். அந்த புக்கிங்குள்ள நீங்க வர்றதுக்கு என்னென்ன பண்ணணும்னு நான் சொல்றேன் உங்களுக்கு. இது மட்டும் இல்லாம நம்ம சேனல்ல கண்டினியூஸா இதே மாதிரி நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டே தான் இருக்க போறோம். நீங்க பண்ண வேண்டியது எல்லாமே கண்டினியூவா அந்த சேனலை வாட்ச் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்க. Thanks.